அனைவருக்கும் வணக்கம். இதுவரை வெளிவராத கவின் பற்றிய பல அதிர்ச்சியான தகவலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். ரிதன்யாவுடைய தந்தையான அண்ணாதுரை ஒரு பிரபலமான யூடியூப் சேனலுக்கு நேற்று ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். அதில் தான் கவினை பற்றிய அவருடைய தவறான குணங்களை பற்றிய பல அதிர்ச்சியான தகவல்களை ரிதன்யாவுடைய தந்தை வந்து அந்த பேட்டியில் வந்து சொல்லியிருக்காரு. என் பொண்ணு rithanya வந்து ஒரு சிஸ்டமேட்டிக்கான வாழ்க்கையை வந்து வாழ்ந்துட்டு வந்தாங்க. சாதாரணமாக வந்து ஒரு மாத்திரையாக இருந்தால் கூட அந்த கவரில் வந்து அந்த மாத்திரை எதுக்கானது, அதோடைய எக்ஸ்பைரி டேட் என்ன, எல்லா டீட்டெயிலுமே அந்த கவர் மேலே எழுதியிருப்பா. வீட்டில் என்னென்ன பொருள் எங்கெங்கே இருக்கணும், இந்த பொருளாக இது இங்கே தான் இருக்கணும், இந்த பொருளாக இங்கே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சிஸ்டமாகவே வாழ்ந்தாங்க. என் பொண்ணு தாங்க இந்த குடும்பத்துக்கே முன்மாதிரியாக இருந்தாங்க. என் பொண்ணை தான் வந்து எல்லாத்துக்குமே எடுத்து காட்டுவாங்க. அக்கம் பக்கத்தில் உள்ள பெண்கள்லாம் வந்து சரியாக வளரலை, rithanya பாரு எப்படி வளர்ந்துருக்கா பாரு அப்படின்னு சொல்லி என் பொண்ணை தான் வந்து எடுத்து காட்டுவாங்க. என் பொண்ணு உதாரணத்துக்கு வந்து பைக்கில் போயிட்டு இருந்தால் யாராவது வந்து அவங்ககிட்ட பேசுறதுக்கு வந்தாங்கன்னா எல்லோரும் என்ன பண்ணுவாங்கன்னா பைக்கில் உட்காந்துட்டு அந்த நபர்கிட்ட பேசுவாங்க. ஆனால் என் பொண்ணு அப்படி இல்லை, பைக்லேருந்து இறங்கி ஸ்டாண்டு போட்டுட்டு அவங்கக்கிட்ட பேசிட்டு அதுக்கப்புறம் வண்டி எடுத்துகிட்டு போவா. நல்ல குணமான பொண்ணு அப்படின்னு சொல்லி எல்லாருமே என் மகளை வந்து பாராட்டுவாங்க. என் பொண்ணுக்கு வந்து வெள்ளைனா ரொம்ப பிடிக்கும். அவளுக்கு பிடிச்ச மாதிரி தான் என்னுடைய வீட்டில் நான் 2 காரை வந்து வாங்கி வச்சுருக்கேன். அதே மாதிரி தான் அவருடைய திருமணத்துக்கும் நான் வந்து கார் வாங்கி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் அவருடைய கணவர் வந்து எனக்கு வெள்ளை பிடிக்காது, எனக்கு வேறு ஒரு கலர் தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வாங்கி கொடுத்தேன் பார்த்தீங்களா, அந்த கலரில் தான் வந்து எனக்கு வேணும் அப்படின்னு சொன்னார். என் மகளும் சரி அப்படின்னு சொல்லிட்டு கணவனுக்காக, கணவனுடைய விருப்பத்துக்காக வந்து விட்டு கொடுத்துட்டு போயிட்டா. இனி நம்மளுடைய எதிர்காலமே இவர் தானே, இவருடைய விருப்பப்படியே நம்ம நடந்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு பிடிச்ச அந்த வெள்ளை கலர் காரை கூட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கவினுக்கு பிடிச்ச கார் தான் வேணும் அப்படின்னு சொல்லி அவள் வாங்கிட்டா. என் பொண்ணுக்கு 25 வயசுக்கு அப்புறம் தான் வந்து கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் 25 வயசு முடிஞ்ச பிறகு தான் நான் வந்து மாப்பிள்ளையே பார்க்க ஆரம்பித்தேன். நான் மாப்பிள்ளை பார்க்கும்போது ஒரு சில இடங்களில் வந்து பொண்ணு இப்போ ஃபேமிலி வந்து நல்லா இருக்காது, ஆனால் வசதியாக இருப்பாங்க. சில இடங்களில் வசதியாக இருப்பாங்க, ஆனால் வந்து ஃபேமிலி நல்லா இருக்காது. இப்படியே வந்து தட்டி கழிச்சிட்டே போயிட்டே இருந்துச்சு. ரொம்ப நாளாக வந்து என் பொண்ணுக்கு வந்து மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டே இருந்தேன். அப்போல்லாம் வந்து எனக்கே வந்து ரொம்ப இதாகி போச்சு. நான் என் பொண்ணுக்கிட்டே போய் சொல்லுவேன், பாரும்மா நமக்கு தெரிஞ்சவங்கலாம் வந்து 23 வயசுலேயே வந்து அவங்களுடைய மகளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுறாங்க, ஆனால் நமக்கு என்ன குறை, ஆனால் பாரு உனக்கு சரியான ஒரு வரன் அமைய மாட்டேக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் என் பொண்ணுக்கிட்ட வருத்தப்பட்டு சொல்லுவேன். அப்போ என் பொண்ணு சொல்லுவா, கவலைப்படாதீங்கப்பா, எனக்குன்னு இனியா ஒருத்தன் வந்து பிறந்து வர போகிறான், நம்ம வீட்டு அட்ரஸை தொலைச்சிட்டான், கூடிய சீக்கிரத்தை கண்டுபிடிச்சி நம்ம வீட்டுக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து ஆறுதலாக பேசுவா. அதுக்கப்புறமா தான் வந்து எங்களுக்கு கவின்குமாருடைய சம்மந்தம் வந்துச்சு. அதுவும் பார்த்திங்கன்னா எங்களுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கக்கூடிய இடத்துலேயே வந்துச்சு. சரி நம்ம என் பொண்ணை எங்கேயோ கட்டி கொடுக்கறது பதிலாக நமக்கு பக்கத்துலேயே கட்டி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் விசாரிக்க ஆரம்பித்தோம். விசாரித்த இடத்துல வந்து ரொம்ப நல்ல குடும்பம் அப்படின்னு தான் சொன்னாங்க. அதுக்கப்புறமா தான் நான் வந்து என்னுடைய மகளை வந்து கல்யாணம் பண்ண கொடுக்கணும்னு சொல்லி முடிவு பண்ணேன்.
ஆனால் ஆரம்பத்திலே வந்து என் பொண்ணு ஒரு விஷயத்த தெளிவாக இருந்தா, என்ன தான் வந்து வசதி வாய்ப்போடு இருந்தாலும் சரி, மாப்பிள்ளை வந்து கண்டிப்பாக உழைக்கணும். அவர் ஒரு கூலி வேலைக்கு போனாலும் கூட பரவாயில்ல, ஆனால் வந்து சொத்து பத்து இருக்குன்னு சொல்லிட்டு எந்த விதமான வேலைக்கும் போகாமல் சும்மா வீட்டில் இருக்கக்கூடாது, கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் வந்து உழைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டா. ஸோ இதுக்காகவும் நாங்கள் வந்து மாப்பிள்ளை பார்க்குற இடத்துல இதையும் நாங்கள் பார்த்தோம். ஒரு சில இடங்களில் வந்து சொத்து பத்து இருக்குது, மாப்பிள்ளை உழைக்காமல் இருந்ததால் என் பொண்ணு வந்து நான் அவரை கட்டிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து அவாய்ட் பண்ணிட்டா. அதுக்கப்புறம் வந்து கவின்குமாரை பற்றி விசாரிக்கும் போது தான் அவங்க ஃபேமிலிலையும் வந்து அவர் உழைக்கலை அப்படிங்கிறது தெரிஞ்ச போது விசாரிக்கும் போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, என் பையன் வந்து கலெக்டருக்காக படிச்சுட்டு இருக்கான், ஐஏஎஸ் எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ rithanya வந்து ஓ அப்படியா, சரி அப்போது படிச்சுக்கிட்டு இருக்காரு, ஒரு அளவில் ஒரு நல்ல பொசிஷன் வரதுக்காக ட்ரை பண்ணிகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி தான் இந்த கல்யாணத்துக்கு என் மக வந்து ஒத்துக்கிட்டா. ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறமா வந்து என் மக வந்து ஒரு டைமில் வந்து குரூப் 4 எக்ஸாமோ ஏதோ ஒன்று அவர் படிக்கக்கூடிய அந்த கலெக்டர் எக்ஸாமுக்கு ஏற்ற மாதிரி ஒரு எக்ஸாம் வந்துச்சு. அப்போ இந்த எக்ஸாமை நீங்கள் எழுத போகலையா அப்படின்னு சொல்லிட்டு என் மக வந்து கேட்கும்போது கவின் சொல்கிறாரு, நான் கல்யாணத்துக்கு முன்னாடி எனக்கு கலெக்டர் ஆகணும்னு விருப்பம் இருந்துச்சு, ஆனால் இப்போ எனக்கு அந்த விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. இது இப்படி இவர் அவரோட வார்த்தை, அவரோட வாயிலேருந்து இப்படி ஒரு வார்த்தை கேட்டதுமே என் பொண்ணு வந்து அதிர்ச்சி ஆகிட்டா. ஏன்னா கணவன் கண்டிப்பாக உழைக்கக்கூடிய ஒரு நபராக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் அவள் வந்து ஆசைப்பட்டா. ஆனால் கல்யாணத்துக்கு முன்னாடி இவர் வந்து நான் கலெக்டராக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணம் முடிஞ்ச பிறகு எனக்கு அதில் ஆசை இல்லை, விருப்பம் இல்லை அப்படின்னு சொன்னது. அப்போ இவர் கல்யாணத்துக்கு முன்னாடியே வந்து பொய் தான் சொல்லியிருக்காரு அப்படின்னோடனே என் பொண்ணு வந்து உடஞ்சி போயிட்டா. என்னடா இப்படி பண்ணிட்டாங்களே, நம்மளை ஏமாற்றிட்டாங்களே அப்படின்னு சொல்லி அங்கேயே வந்து மனசு உடஞ்சி போயிட்டா. என் பொண்ணுக்கு கல்யாணமான 10வது நாளே அவருடைய கணவன் மீது இருந்த நம்பிக்கை போயிடுச்சு. அவர் வந்து சொத்தெல்லாம் இன்னும் வந்து rithanya பேர் மேலே இருக்கா, இல்லைனா rithanya வந்து எனக்கும் அந்த சொத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டாளா அப்படிங்கிற மாதிரியான சில கேள்விகளை என் மகக்கிட்ட வந்து கேட்டா. உன் அப்பா சொன்னால் நீ வந்து எதுவும் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டியா அப்படிங்கிற மாதிரி இன்டேரக்டாக வந்து உனக்கு இன்னும் சொத்துல பங்கு இருக்கா இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்டார். ஸோ இதனாலேயே என் பொண்ணு வந்து உடஞ்சி போயிட்டா. அதுக்கப்புறம் ரிதன்யாவுடைய மாமனார் வந்து என் மகக்கிட்ட சொல்லியிருக்காங்க, எங்களுடைய குடும்ப வழக்கப்படி கல்யாணத்துக்கு முந்தின நாளே வந்து எவ்வளோ நகை போடுறாங்களோ அதை வந்து முந்தின நாளே வந்து எங்கள் சொந்த பந்தம் எல்லாத்தையும் வந்து காட்டணும். ஆனால் உங்கள் அப்பா வந்து அப்படி செய்யலை அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சார். அது இப்படி வந்து கேட்குறாங்களே, நகை பணத்தை பற்றியே சொத்து நகை பணம் இப்படியே கேட்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு மாமனாரும் வந்து இந்த மாதிரி பணத்தை ஆசை மேலே தான் அவரும் வந்து பணத்துக்காக தான் நம்மளை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரோ அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் வந்து என் மகளுக்கு வர ஆரம்பிச்சது. அப்படியே இன்னும் கொஞ்ச நாள் போன பிறகு அவருடைய மாமியாரான சித்ராதேவி என்ன பண்ணாங்கன்னா, என்னுடைய மகளுடைய நகையை கலட்டித்தாமா அப்படின்னு சொல்லி அதை கலட்டி அதில் கேடிஎம்னு இன்ஷியல் இருக்கா, சீல் போட்டிருக்கா, இது ஒரிஜினல் நகை தானா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வந்து அவங்க செக் பண்ணாங்க. இந்த மாதிரியான சம்பவங்கள் தொடர்ந்து நடந்ததால் வந்து இவங்க திட்டமிட்டு தான் வந்து என்னுடைய மகளை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு rithanya வந்து கண்டுபிடிச்சிட்டா. சொத்துக்காக தான் நம்மளை கல்யாணம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற உணர்ந்த பிறகு என் பொண்ணு வந்து மொத்த நகையும் கொண்டு வந்து எங்கள் வீட்டில் வச்சுட்டா. அவளுக்கு தேவையான கொஞ்சம் நகைகள் மட்டுமே வந்து அதை போட்டுக்கிட்டு அங்கே எங்கேயா வெளியே போகிறதுக்கு தேவையான நகைகளை மட்டுமே போட்டுக்கிட்டா. ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னா வீட்டுக்கு வந்து இந்த நகை எல்லாமே, ஏன்னா வீடு பக்கம் தானே, வீட்டுக்கு வந்துட்டு எல்லா நகைகளும் போட்டுட்டு அந்த ஃபங்க்ஷனை போய் அட்டன் பண்ணிவிட்டு வரும்போது இங்கே வந்து எல்லாத்தையும் கலட்டி வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து அவளுடைய வீட்டுக்கே போவா. ஏன்னா அவங்க மேலே வந்து 10 நாளில் வந்து நம்பிக்கை போனதால் என் பொண்ணு வந்து ரெகுலராக இதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டா.
அதனால தான் வந்து தற்கொலை பண்ண பிறகு அவள் கொஞ்சம் போட்டிருந்த கொஞ்சம் நகை, அந்த வீட்டில் இருக்கக்கூடிய நகைகள் எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிறத அந்த விவரத்தையும் அந்த ஆடியோ மூலமாக பேசி எங்களுக்கு அனுப்பிட்டா அப்படிங்கிற மாதிரி அவருடைய தந்தை வந்து அந்த பேட்டியில் வந்து சொல்கிறாரு. கல்யாணம் முடிஞ்ச ஒரு மாதத்துக்குள்ளே வந்து டிமார்ட்டுக்கு வந்து என்னுடைய மகளும் மருமகனான கவினும் வந்து ஷாப்பிங் போனாங்க. போன இடத்துல எதிர்பாராத விதமாக திடீர்னு கவின் என்ன பண்ணான்னா சில பொருட்கள் எடுத்து தன்னுடைய பாக்கெட்டுக்குள்ளே வந்து ஒளிச்சு வச்சுக்கிட்டாரு. இதை பார்த்த என் பொண்ணு வந்து ஷாக் ஆகிட்டா. என்னங்க இது, என்ன பழக்கம் அப்படின்னு சொல்லி என் பொண்ணு வந்து அவர்கிட்ட கேட்டுச்சுன்னா அவர் சொல்லியிருக்காரு, இது எனக்கு சின்ன வயசுலேருந்து இந்த பழக்கம் இருக்குது, எனக்கு திருடுறதுனா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை கேட்டு என் பொண்ணு வந்து அதிர்ச்சி ஆகிட்டா. ஏன்னா சுற்றி வந்து கேமரா இருக்குது, அது அதில் கவர் ஆகிருக்கும், இதை வந்து இது மாட்டினான்னா எவ்வளோ பெரிய அசிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு என் பொண்ணு அந்த இடத்துல கூனி குறுகி தான் நின்னா. அவருக்கு இந்த மாதிரியான மோசமான பழக்கங்கள்லாம் இருக்குது. இனிமே வந்து இவர் கூட எந்த நம்பிக்கையில் வந்து நம்மளால் ஷாப்பிங் வர முடியும் அப்படின்னு சொல்லி என் பொண்ணு அங்கேயே வந்து உடஞ்சி போயிட்டா. இந்த மாதிரியான சம்பவங்களை பார்த்த பிறகு தான் என் பொண்ணு வந்து ஆஹா, இனி நம்ம நகையை வந்து இங்கே வைக்கக்கூடாது, மாமனார் வீட்டில் வைக்கக்கூடாது, நம்மளுடைய அப்பா அம்மா வீட்டில் வைக்கிறது தான் சேஃப்டி அப்படின்னு சொல்லி தான் அதுக்கப்புறமா தான் வந்து நகை எல்லாமே இங்கே வைக்க ஆரம்பித்தா. என் பொண்ணு இறந்த அன்னைக்கு ஏன் வந்து சாதாரணமாக ஒரு எஃப்ஐஆர் பதிவு பண்ணாங்கன்னா, என் பொண்ணு வந்து இறந்த அன்னைக்கு நான் வலியிலையும் வேதனையிலையும் இருந்தேன். என்னை சுற்றி என்ன நடக்குது அப்படின்னு எனக்கே தெரியல. என் பொண்ணு வந்து 2 மணிக்கு இறந்தா 5 மணிக்கு வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து பாடி இருக்குது, போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும், அப்போ வந்து கேஸ் ஃபைல் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணட்டா வந்து இன்னும் 2-3 நாள் ஆயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா மறுநாள் வந்து சண்டே அப்படிங்கிறதால போஸ்ட்மார்ட்டம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இருந்த நிலைமையில வந்து என் பொண்ணை வந்து இறந்து போயிட்டா, அவருடைய இறுதி சடங்கை நல்லபடியாக பண்ணணும், அவருடைய பாடியை வந்து நான் வந்து ஹாஸ்பிட்டலில் வைக்க நான் விரும்பலை, இறந்து போன பாடியை இன்னும் இவங்க வந்து ஒரு நாள் 2 நாள்னு சொல்லி ஒரு வாரத்துக்கு மேலே அப்படியே வச்சுருவாங்களோ, என் பொண்ணு இறந்தும் வந்து இந்த மாதிரி ஒரு கஷ்டத்தை அனுபவிக்கணுமோ அப்படின்னு சொல்லி தான் என் மைண்டுக்குள்ளே ஓடிச்சு. அதனால் உடனடியாக வந்து நல்லபடியாக இறுதி சடங்கு செய்யணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணேன். அப்படி அவசர அவசரமாக நான் செய்யும்போது தான் இந்த மாதிரி ஒரு கேஸை வந்து நான் ஃபைல் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா தான் வந்து இந்த இறுதி சடங்குலாம் முடிஞ்ச பிறகு தான் இந்த மாதிரி எனக்கு ஆடியோக்கள் கேட்ட பிறகு நம்ம வந்து தப்பு பண்ணிட்டோம், இதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி செக்ஷன்லாம் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி தான் நான் அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி நான் ஐஜியை பார்க்குறது, டிஎஸ்பி பார்க்குறது, டிஜிபி பார்க்குறது, இப்படி ஒவ்வொருத்தரையாக பார்த்து இந்த செக்ஷன்லாம் வந்து சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் மனு கொடுத்துட்ருக்கேன். ஆனால் வந்து ஜாமீன் வழக்கு விசாரணையின் போது நீதிபதியை வந்து ஏன் இந்த செக்ஷன்லாம் வந்து இன்னும் சேர்க்காம இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை கேட்டார். என் பொண்ணு வந்து இறந்த அன்னைக்கே வந்து என்னுடைய மகளுடைய மொபைலும் சரி என்னுடைய மொபைலும் சரி போலீஸார் வந்து உடனே வந்து வாங்கிட்டாங்க. அதன் பிறகு ஒரு 8 மணிக்கிட்ட தான் நான் வந்து போலீஸார்கிட்ட போயிட்டு, சார் இந்த மாதிரி ஃபோனெல்லாம் வாங்கினீங்க, ஆனால் அதில் எனக்கு எக்கச்சக்கமான கான்டாக்ட்ஸ் இருக்குது, கிட்டத்தட்ட வந்து ஒரு 10,000 கான்டாக்ட்ஸாக இருக்கும், நான் நிறைய பேருக்கு தகவலும் சொல்ல வேண்டியிருக்கு, அதனால் எனக்கு நிறைய ஃபோன் கால்ஸும் வரும், அதனால் வந்து என்னுடைய ஃபோனை வந்து நீங்கள் கொடுத்துருங்க, எனக்கு வந்து அதில் இருக்க கான்டாக்ட்ஸ் எல்லாமே நான் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னேன். போலீஸாரும் நான் கொடுத்து ரொம்ப நேரம் ஆன நான் கொடுத்தே வந்து ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அதுக்கு முன்னாடியே போலீஸார் வந்து எல்லாத்தையுமே வந்து வெரிஃபை பண்ணிட்டாங்க. என் பொண்ணு எனக்கு அனுப்பிச்ச மெசேஜாக இருக்கட்டும், நான் யார்கிட்டயாவது ஃபோன் பேசியிருக்கேன்னா என்ன ஏதுன்னு எல்லா டீட்டெயிலுமே வந்து போலீஸார் வந்து வெரிஃபை பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் 8 மணிக்கு மேலே தான் அந்த ஃபோனை எங்கிட்டே கொடுத்தாங்க. ஆனால் வந்து ஊடகங்களில் வந்து செய்தி எப்படி வெளியாகுதுன்னா, நான் வந்து ஃபோனே கொடுக்க மாட்டேன்னு சொன்னதாகவும், போலீஸாரே வந்து சம்மன் அனுப்பி தான் வந்து ஃபோனே வாங்கினதாக வந்து ஒரு செய்திகள் வந்து பரப்பப்படுது. இது திட்டமிட்டு இந்த மாதிரியான வேலைகள்லாம் வந்து அவங்க செய்கிறாங்க, எதிர்த்தரப்பு செய்கிறாங்களோ அப்படின்னு எனக்கு சந்தேகம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ரிதன்யாவுடைய தந்தை வந்து சொல்கிறாரு. போஸ்ட்மார்ட்டம் அப்போ இருந்த அந்த டிஎஸ்பி வந்து என்ன சொன்னாருன்னா, எனக்கும் வந்து ஒரு 2 பெண் குழந்தை இருக்குமா, இந்த கேஸை நான் வந்து சாதாரணமாக விட்டுற மாட்டேன், உங்கள் பொண்ணுக்கு நான் நியாயம் வாங்கி தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய மனைவிக்கு வந்து நம்பிக்கை கொடுத்தாரு. அதன் பிறகு தான் நாங்கள் வந்து இறுதி சடங்குகள்லாம் செஞ்சோம். எங்கள் வழக்கப்படி நாங்கள் வந்து எரிக்கிறது தான் எங்களுடைய முறை. அதனால் என்னுடைய பொண்ணுடைய பாடியை வந்து நாங்கள் எரிச்சிட்டோம். ஆனால் அதுக்கப்புறமா தான் இவங்க இந்த மாதிரி வந்து பிரேத பரிசோதனை அறிக்கையில் வந்து எந்த விதமான பாதிப்பும் இல்லை, அது இல்லை, இது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் இப்படிலாம் நடக்கும்னு தெரிஞ்சிருந்துச்சுன்னா நாங்கள் வந்து என் பொண்ணை வந்து நான் எரிச்சிருக்கவே மாட்டேன், என் பொண்ணை வந்து புதைச்சிருப்பேன். திரும்ப பிரேத பரிசோதனை செய்கிறதுக்கான வாய்ப்புகள் இப்போ இல்லாமல் போயிடுச்சு. இப்படிலாம் நடக்கும்னு நான் வந்து நினச்சி கூட பார்க்கல. நான் எரிச்சதால் இப்போ என்னால் வந்து மறுபடியும் பிரேத பரிசோதனை செய்ய முடியாமல் போயிடுச்சு. இப்போ என்னடான்னா அறிக்கையில் அது இல்லை, இது இல்லை, பாதிப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் பிரேத பரிசோதனை அறிக்கை ரிப்போர்ட்டை கொடுக்குறாங்க. எங்களுக்குள்ளே வரதட்சணை கொடுமைகளே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆடியோ வந்து ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி பல சூழ்ச்சிகள் வந்து இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ரிதன்யாவுடைய அப்பா வந்து உடஞ்சி போய் வந்து அந்த பேட்டியை கொடுக்குறாரு.